அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். என்ன வேலை பண்ணுறீங்க பாய்?
கடிகாரம் சர்வீஸ் பண்ணுறேன்
இது எல்லாம் கடிகாரம், கை கடிகாரம்.
கை கடிகாரம்,
அதை எடுத்து காட்டுங்களா பாய்? Watch service, watch service.
watch service, Battery, பட்டை எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
எல்லா ஒரு ஒரு கடிகாரம்னா எல்லாம் பழைய காலத்து வின்டேஜா பாய்?
எல்லாமே இருக்குது பாய் நம்மகிட்ட.
வின்டேஜ் ஐட்டமா, லோக்கல் புது ஐட்டமா பாய்? இதெல்லாம் புது மாடலா?
புது ஐட்டம் இதெல்லாம் கம்பெனி ஐட்டம்.
இதெல்லாம் எல்லா கம்பெனி ஐட்டம், புது மாடல் எல்லாமே வரும்.
ஆமாம், புது மாடலு, கம்பெனி ஐட்டம்ஸ் எல்லாமே.
எல்லாம் ரெடி பண்ண வச்சுருக்கீங்க?
வாட்ச் சர்வீஸு ஆமாம், ரெடி பண்ணும் இனிமேல் பண்ணோம்.
ரெடி பண்ணணுமா? சர்வீஸ் வந்திருக்கு,
சர்வீஸ் வந்துருக்கு.
அது சர்வீஸ் வந்திருக்கு. இதெல்லாம் இனிமேல் தான் ரெடி பண்ணணும்.
பேட்ரி எல்லாமே இருக்குது.
சின்ன சின்ன மைனர் ஃபால்ட்டெல்லாம் வந்திருக்கு.
ஆமாம், எல்லாம் பேட்ரி நம்மகிட்ட கிடைக்குது.
ஆ,
எல்லா பேட்ரி இருக்குது.
பேட்ரிலாம் வச்சுருக்கீங்க? பேட்ரிலாம்
ஆமாம், கம்பெனி பேட்ரி எல்லாமே A to Z இருக்குது. சாதா பேட்ரி வந்து லோக்கல் பேட்ரி வச்சுருக்கோம்.
லோக்கலு பேட்ரி, எல்லா பேட்ரி வகையும் வச்சுருக்கீங்க.
A to Z
இப்போ உங்கள்கிட்ட கடிகாரம்னு வந்துட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை.
பக்கா பண்ணி தரோம்.
உங்களுக்கு டைம் இல்லைன்னா கூட டைம் எடுத்து வாங்கி பஜாரில் போய் தேடி கீடி வாங்கி பண்ணி தந்துடுங்க.
கேரண்டி. டைம் எடுத்து வாங்கி தரோம். பக்கா.
இதான் உங்களோட ஸ்பெஷலிஸ்டான ஒரு இது.
ஆமாம், வாட்ச் சர்வீஸ்.
வாட்ச் சர்வீஸ்லேயே ஸ்பெஷலிஸ்ட் நீங்கள். இது எவ்வளோ நாள் டைம் எடுத்துப்பீங்க மினிமம்?
ஒரு ஒரு வாட்ச்க்கு ஒரு இது இருக்குது பை. ஃபால்ட்டை பார்த்து அதை கரெக்டாக அட்டன் பண்ணி தருவேன் பை.